வணக்க நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பில் இயல் இரண்டில் இருக்கக்கூடிய ஒரு உரைநடை பகுதி தான் பார்க்க போகிறோம். நீரின்றி அமையாது உலகு. இந்த வீடியோ பார்க்குறது ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் சார் அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு என்னென்ன இம்பார்ட்டன்ட் தகவல்கள் என்னவோ அது மனசில் பதிகிற மாதிரி இந்த வீடியோ வந்து அமையும். சரிங்களா? ஓகே, எப்போவுமே யூனிட் டூவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இயற்கை ரிலேட்டடாக தான் வந்து தமிழில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் ஒன்பதாம் வகுப்பில் நமக்கு நீர் சம்மந்தமாக கொடுத்துருப்பாங்க. இந்த பாடத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா நீரினுடைய முக்கியத்துவத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. நீரை பற்றியான தகவல்கள் யார் யார் என்னென்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்றதான் கொடுத்துருப்பாங்க. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு என்னென்ன பார்க்கணும் அப்படின்றத மட்டும் நம்ம டேரெக்டாக வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. புக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அப்படியே அண்டர்லைன் பண்ணி பார்த்துங்க. அப்படி இல்லை அப்படின்னா அப்படியே மைண்டில் பதிவாகும். ஸோ சொல்கிறத மட்டும் தகவல்கள் வந்து வாங்கிங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வான் சிறப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது வான் சிறப்பு அப்படின்ற தலைப்பில் திருவள்ளுவர் வந்து ஒரு பத்து குறளை வந்து எழுதியிருக்காரு. சரிங்களா? அப்போ வான் சிறப்பு ரிலேட்டடாக அங்கே நீரை பற்றி அந்த தகவல்கள் அந்த குறள்கள் வந்து இருக்கும். ஓகேவா? இது தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ வான் சிறப்பு அப்படின்னா வான் சிறப்பு அப்படின்ற அதிகாரத்தில் திரு திருக்குறள் வந்து ஒரு பத்து திருக்குறள் இருக்குது. எழுதியவர் Thiruvalluvar. All the first point. Second point பார்த்தீங்க அப்படின்னா மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் அப்படின்ட்டு இந்த பாடல்களினுடைய வரிகளுக்கு எழுதியது யார் அப்படின்னா இளங்கோவடிகள். ஓகேவா? இது என்ன நூல் அப்படின்னு கேட்பாங்க. சிலப்பதிகாரம். இது ஆல்ரெடி தெரியும் ஒரு சிலருக்கு. மாமழை போற்றுதும் திங்கள் போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் அப்படின்னு வரும். சரிங்களா? அப்போ மாமழை போற்றுதும் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். மாமழை போற்றுதும் அப்படின்னா அது சிலப்பதிகாரம், ஆசிரியர் இளங்கோவடிகள். செகண்ட் பாயிண்ட் வரும். ஒன்று ஃபஸ்ட் பாயிண்ட்டு வான் சிறப்பு திருக்குறள், செகண்ட் பாயிண்ட்டு மாமழை போற்றுதும் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம். தேர்ட் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் ஐந்து வந்து உலக சுற்றுச்சூழல் நாளாக நம்ம கொண்டாடுறோம். ஜூன் ஐந்து வந்து உலக சுற்று வேர்ல்டு என்விரான்மெண்ட் டே அப்படின்னு சொல்லுவோம் ஆங்கிலத்தில். ஜூன் ஐந்து. சரிங்களா? இதை பார்த்துங்க. அவ்வளோ. இந்த பேஜில் இந்த பேஜில் இந்த மூன்று பாயிண்ட்டு தான் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. ஸோ இது வரைக்கும் பார்த்துங்க. தெரிந்து தெளிவோம்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீர்நிலைகளுக்கான வெவ்வேறு பெயர்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து இன்னொரு டேப்ல காலமில் வரும். அது வரப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து நெக்ஸ்ட் பேஜ். இந்த பேஜில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதை நீரின்றி அமையாது உலகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை நீரின்றி அமையாது உலகம் அப்படின்னா இந்த பாடலுடைய வரிகள் வந்து திருக்குறள்லேருந்து எடுத்திருக்காங்க. ஆசிரியர் திருவள்ளுவர். இது பார்த்தங்க. ஏன்னா நீரின்றி அமையாது உலகம் அப்படின்னு கொடுத்துட்டு இது என்ன பா நூல், ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்கறது வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை பார்த்துங்க. நீரின்றி அமையாது உலகம் இது பாடலினுடைய வரிகள் வந்து திருக்குறள், திருவள்ளுவர் எழுதியது. ஓகே, அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு டேரெக்டாக இங்கே வாங்க. மழை உழவுக்கு உதவுகிறது. ஆமாம், மழை வந்து உழவுக்கு, உழவு தொழில் செய்கிறோம், விவசாயம் பண்ணுறதுக்கு மழை உதவும். விதைத்த விதை ஆயிரமாக பெருகுகிறது.
விதை விதைச்சா வளருது, ஓகே, மரமோ செடியோ வளருது. நிலமோ மரமோ உயிர்கள் நோயின்றி வாழ வேண்டும் என்ற நோக்கில் வளர்கின்றன அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு கேட்பாங்க. மாங்குடி மருதனார். ஓகேவா? இவர் பற்றியான தகவல்கள் வந்து எக்ஸாம்ஸில் வந்து கேட்பாங்க. ஸோ இதை பார்த்து, அதாவது இந்த கூற்று கொடுத்துட்டு இந்த கூற்று கூறியது யார் அப்படின்னு கேட்பாங்க. மாங்குடி மருதனார் என்ன சொல்லியிருக்காரு? உழவுக்கு மழை தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காரு. விதைத்த விதை வந்து வளரும், ஓகே. இந்த நிலமும் மரமும், நிலத்தில் தான் மரம் வளரும், இது ரெண்டும் வந்து உயிர்கள் நோயின்றி வாழ உதவி செய்யுது, உயிர்கள் நோயின்றி நோயின்றி வாழ வேண்டும் அப்படின்ற நோக்கத்துக்காக இது வளருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. யார்? மாங்குடி மருதனார். ஓகேங்களா? அவ்வளோதான். உங்களுக்கு இந்த பே இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பாருங்கள், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இந்த ரெண்டே பாயிண்ட்டு தான் பாருங்கள், அவ்வளோதான், எளிமை இது. நீரின்றி அமையாத உலகு திருக்குறள். இந்த மழை உழவுக்கு உதவுகிறது, நிலமோ மரமோ உயிர்கள் நோயின்றி வாழ வாழ வேண்டும் அப்படின்ற நோக்கில் தான் அது வளருது அப்படின்னு சொன்னது மாங்குடி மருதனார். அவ்வளோதான், லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஓவர். இப்போ ரைட் ஹேண்ட் சைடு பார்க்கலாமா? ரைட் ஹேண்ட் சைடில் இந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆனால் இந்த தகவல்கள் வந்து தெரிஞ்சுங்க. அதாவது அந்த காவிரி ஆற்றின் மீது, அதாவது இந்த அணைக்கட்டு கட்டியிருக்காங்க இல்லையா, காவிரி டேம் கட்டியிருக்காங்க இல்லையா. ஸோ இது வந்து இந்த டேம் வந்து எப்படி கட்டினாங்க அப்படின்னா, இந்த கல்க கல்லில் அந்த பாறைகள் வந்து ஃபஸ்ட்டு பாறைகள் ஒன் பை ஒன்னாக அப்படியே அடுக்கியிருக்காங்க. அடிக்கும்போது அதுக்கப்புறம் நீர் வந்து அரிப்பு ஏற்பட்டிருக்கு. அரிப்பு ஏற்படும் போது பாறைகள் வந்து கீழே இறங்கியிருக்கு. அப்போ கீழே இறங்கும்போது திரும்ப அதுக்கு மேலே மேலே அப்படியே பாறைகள் வந்து அடுக்கியிருக்காங்க. அப்போ அடுக்கும்போது ஒரு பாறைக்கு இன்னொரு பாறைக்கு இடையில வந்து கொஞ்சம் கேப் வரும் இல்லையா, அந்த கேப்பில் அந்த நீரில் கரையாத இருக்கக்கூடிய ஒரு ஒட்டக்கூடிய அந்த ரெண்டு பாறையை ஒட்டக்கூடிய ஒரு களிமண்ணை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கேப்பில் அடிச்சிருக்காங்க. அப்படி தான் வந்து இந்த டேம் கட் கட்டியிருக்காங்க அப்படின்ற தகவல் தான் இது கொடுத்துருக்காங்க. இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதிலேருந்து கேட்க முடியாது கொஷின்ஸு. அதுக்கு அடுத்து இங்கே வாங்க, இதிலேருந்து கேட்கலாம். அதான் பாண்டி மண்டலத்து நிலப்பகுதியில் பாண்டி மண்டலத்து நிலப்பகுதியில் பாண்டி மண்டலத்து நிலப்பகுதியில் ஏரியை வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா கண்மாய் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஏரி என்னன்னு சொல்லுவாங்க, கண்மாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வட்டார வழக்கில் போயிட்டு கண்மாய் அப்படின்றது சொல்கிறதுக்கு பதிலாக வட்டார வழக்கில் கம்மாய் கம்மாய் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றாங்க. அப்போ கரெக்டான வேர்டு வந்து கண்மாய், அதே வட்டார சொல் வந்து கம்மாய். எங்கே சொல்கிறாங்க அதை? பாண்டி பாண்டிய அந்த பாண்டிய மண்டலத்து நிலப்பகுதியில் சொல்லக்கூடிய வார்த்தை. அதுக்கடுத்து மணற்பாங்கான இடத்துல கிணறு தோன்றாங்க இல்லையா, அந்த கிணறுக்கு உரை கிணறு அப்படின்னு பெயர். சரியா? அதை மணற்பாங்கான தோண்டி சுடுமண் வளையமிட்ட சுடுமண் வளையமிட்ட கிணறு, அதாவது வளைய வளையமாக இருக்கும், ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும், கிணறு மாதிரி தோண்டி ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். அதை என்ன பண்ணுவாங்க, அப்படியே உள்ளே இறக்குவாங்க. அதாவது சுடுமண் வளையமிட்ட கிணற்றுக்கு நம்ம என்னன்னு சொல்கிறோம், உரை கிணறு அப்படின்னு சொல்கிறோம். எந்த இடத்துல? மணல் பாங்கான இடத்துல. ஓகேவா? உரை கிணறு. அதுக்கு அடுத்து பருகு நீர், மக்கள் வந்து பருகுகின்ற அந்த நீர்நிலைக்கு ஊருணி அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? அவ்வளோதான். அதுக்கடுத்து இந்த கல்லணை டேம் இருக்கு இல்லையா, இந்த கல்லணை டேம்னுடைய நீளம் நீளம் எவ்வளோ அப்படின்னா பத்து எண்பது அடி, ஆயிரத்தி எண்பது அடி. பத்து எண்பது ஞாபகம் வச்சுங்க, ஆயிரத்தி எண்பது அடி. அதே அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது முதல் அறுபது அடி அகலம் வந்து நாற்பது முதல் அறு அறுபது அடி, உயரம் வந்து பதினைந்து முதல் பதினெட்டு அடி, பதினைந்து முதல் பதினெட்டு அடி, அவ்வளோதான். அப்போ இந்த பேஜில் என்ன கொடுத்துருக்காங்க? இந்த பேஜில் நம்ம என்ன பார்க்க வேண்டியது இருக்குது? இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ரெண்டு பாயிண்ட் தான் நம்ம பார்த்துட்டோம் ஆல்ரெடி. இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் என்ன சொல்லியிருக்காங்க? பாண்டி மண்டலத்தினுடைய நிலப்பகுதியை கண்மாயின்னு சொல்கிறோம், வட்டார வழக்கு கம்மாய். உரைக்கிணறு அப்படின்னா மணற்பாங்கான இடத்துல சுடுமண் வலைமிட்ட கிணறுக்கு உரைக்கிணறுன்னு சொல்கிறோம். மக்கள் பருகுகின்ற நீர்நிலைக்கு ஊருணி அப்படின்னு சொல்கிறோம். இங்கே டேமுடைய அளவு கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான் இந்த பேஜில். அதுக்கு அடுத்த பேஜ் வந்து வரும். இந்த பேஜில் வந்து பாருங்கள், மணி நீரும் மண்ணும் மலையும், இது வந்து குறள், நமக்கு தெரிஞ்ச விஷயம், இது சொல்ல வேண்டியதில்லை. உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே, இது வந்து புறநானூறு. சரி, இந்த அடிகள் கொடுத்துட்டு இந்த அடிகள் வந்து எந்த நூல் அப்படின்னு கேட்கலாம். உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே, இது வந்து புறநானூறு. சரிங்களா, அவ்வளோதான். அதுக்கடுத்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இவர் யார் அப்படின்னா இவரை பற்றி தகவல்கள் வந்து நான் சொல்லிடுறேன். Sir Arthur Cotton, Sir Arthur Cotton அப்படின்னு சொல்கிறோம். இவர் வந்து இந்திய நீர்ப்பாசனத்தினுடைய தந்தை அப்படின்னு சொல்கிறாங்க. சர் ஆர்தர் காட்டன் இந்திய நீர்ப்பாசனத்தினுடைய தந்தை அப்படின்னு சொல்கிறோம். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா எயிட்டீன் டுவெண்ட்டி நைன், அதாவது ஆங்கிலேயனுடைய பீரியடில் எயிட்டீன் டுவெண்ட்டி நைனில் இந்த காவிரி பாசன பகுதிக்கு காவிரி பாசன பகுதிக்கு ஒரு பொறுப்பாளராக இவர் வந்து நியமிக்கிறாங்க. அப்போ நியமிக்கும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கல்லணை டேமில் வந்து அங்கங்கே மணல் மேடாகி வந்து நீர் வரத்தை வந்து தடைப்படுது. அதனால் அதை வந்து சீரமைச்சிருக்காரு. அது சீரமைச்சதும் இல்லாமல் அந்த டேம்னுடைய தகவல்களும் நீர் பாசனத்தினுடைய இன் இம்பார்ட்டண்ட்டும் இவர் வந்து உலகுக்கு வந்து எடுத்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த கல்லணை டேமுக்கு கிராண்ட் அணைக்கட் அப்படின்ற பெயரை வந்து வச்சது இவர் வந்து இவர் தான் யார்? Sir Arthur Cotton. அது மட்டும் இல்லாமல் எயிட்டீன் செவன்ட்டி த்ரீல கோதாவரி ஆற்றின் குறுக்க தௌலீஸ்வரம் அப்படின்ற அணையை வந்து கட்டியிருக்காரு. சரிங்களா? அப்போ என்னென்ன இவரை பார்த்துருக்கோம், ஏன்னா கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ஏன்னா இது இருக்குது, சிலபஸ் இருக்குது, டைரெக்டாக வந்து சிலபஸ் இருக்குது. ஓகேங்களா? அதாவது இந்திய நீர் பாசனத்தின் தந்தை அப்படின்னு சொல்கிறவங்க யார்? Sir Arthur Cotton. அடுத்து செகண்ட் பாயிண்ட்டு, எயிட்டீன் டுவெண்ட்டி நைனில் தான் அவர் வந்து காவிரி பாசன அந்த பகுதிக்கு ஒரு பொறுப்பாளராக நியமித்தாங்க எயிட்டீன் டுவெண்ட்டி நைனில். ஓகேவா? அப்போ அந்த காவிரி டேமில் இருக்கக்கூடிய அந்த மணல் மேடுகளை வந்து சீர் செஞ்சு அந்த நீர் வரத்தை வந்து க சரி செஞ்சுருக்கார் இவர். அந்த டேம் பற்றியான விஷயங்கள் வந்து உலகுக்கு எடுத்து சொன்னார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராண்ட் அணைக்கட் அப்படின்னு பேர் வச்சது இவர் தான். அதுக்கப்புறம் எயிட்டீன் செவன்ட்டி த்ரீல கோதாவரி ஆற்றுக்கு குறுக்க தௌலீஸ்வரம் அப்படின்ற அணையை வந்து கட்டியிருக்கார். அவ்வளோதான். சரிங்களா? அவ்வளோதான் இவர் பற்றியான தகவல். அடுத்து ரைட் ஹேண்ட் சைடில் இங்கே ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிகிட்டு இருக்கேன் இல்லையா, அதை வந்து எதுவுமே படிக்க வேண்டியதில்லை.
ஸோ நீங்கள் அப்படியே லிமிட் பண்ணிடலாம். அது எக்ஸாம் பாயிண்டாக கொஷின்ஸ் வந்து கேட்க மாட்டாங்க. ஓகே, அதுக்கடுத்து தமிழ்நாடு வந்து வெப்பமண்டல பகுதி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது வந்து கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே அப்படின்றது சொல்வழக்கு. தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே அப்படின்றது சொல்வழக்கு, அது பார்த்துங்க. அதுக்கடுத்து இங்கே வந்து கேட்பாங்க, அதான் நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பிணைக்கப்பட்டவையாக விளங்குகின்றன. அதை இது சொன்னது யார் அப்படின்னா தோ பரமசிவன். இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நீரும் நீராடலும் நீராடணும்பா அப்படின்னு பரமசிவன் சொன்னார் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சிவன் சொன்னார் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அதுக்கடுத்து நம்ம வந்து குளித்தல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஆனால் அது கரெக்டான வார்த்தை வந்து குளிர்த்தல். குளிர் இங்கே வந்து க்ரீனில் கொடுத்துருக்கோம் பாருங்கள், அதுதான் வந்து கரெக்ட். சரிங்களா? குளிர்த்தல் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன் அதாவது நம்ம வந்து இப்போது பா குளிக்கிறோம் அப்படின்னா அது வந்து எதுக்காக அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம் அப்படின்னா உடலை வந்து தூய்மை செய்கிறதுக்காக, அழுக்கை வந்து நீக்கிறதுக்காக அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் கரெக்டான ரீசன் என்ன அப்படின்னா நம்மளோட உடல் உழைப்பினாலே இல்லை சூரிய வெப்பத்தினாலும் நம்மளுடைய பாடி வந்து ஹீட் ஆகும். உண்மையாகவே நம்மளுடைய பாடி ஹீட் ஆகும். பாடி ஹீட் ஆகிறதுனால தான் வந்து நம்ம வந்து குளிக்கிறோம். குளிக்கும் போது என்ன ஆகும், பாடி வந்து டெம்பரேச்சர் வந்து நார்மல் வரும். அதுக்காக தான் வந்து குளிக்கிறோம். அந்த வேர்டு தான் நம்ம குளிர்த்தல் அப்படின்னு சொல்கிறோம். அது நாளடைவில் வட்டார சொல் வழக்கில் அது குளித்தல் அப்படின்னு ஆயிடுச்சு. சரிங்களா? அதனால தான் மிருகங்கள்லாம் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா குளிக்கிறதுக்கான காரணம். சரிங்களா? நீரில் போயிட்டு விளையாடிட்டு நீராடல் பண்ணிகிட்டு இருக்கோம் வந்து. சரிங்களா? ஓகே, இப்போ அது தேவையில்ல. அதுக்கடுத்து வந்து குள்ள குளிர குடைந்து நீராடி, குள்ள குளிர குடைந்து நீராடி அப்படின்னு சொன்னது வந்து ஆண்டாள். இது எப்படி சார் ஞாபகம் வச்சுருக்கலாம் அப்படின்னா ஆண்டாள் வந்து குள்ளமாக இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அப்போ குள்ள குளிர குடைந்து நீராடி அப்படின்னா ஆண்டாள். தெய்வ சிலைகளை குளிர்க்க வைப்பதை திருமஞ்சனம் ஆடல் அப்படின்னு சொல்கிறோம். தெய்வ சிலைகளை குறி குளிக்க வைப்பதை குளிர்க்க வைப்பதை திருமஞ்சனம் ஆடல் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அவ்வளோதான். அது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இதில் பார்த்தீங்க அப்படின்னா புறநானூறு ஒரு பாடலும் சர் ஆர்தர் காட்டன் அவரோட தகவல்கள் சொன்னேன். ரைட் ஹேண்ட் சைடில் இது தேவை கிடையாது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பரமசிவன் ஒரு பாயிண்ட்டு சொல்லியிருப்போம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆண்டாள் ஒரு பாயிண்ட்டு, திருமஞ்சனம் ஆடல், அவ்வளோதான். மூணே பாயிண்ட்டு தான் பாருங்கள். நீங்கள் பாயிண்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் இதில். ஆனால் புதுசாக படிக்கும்போது ஒரு லைன் பை லைன் அப்படிலாம் படித்தோம் அப்படின்னா ரொம்ப டிஃபிகல்ட்டாக அது வந்து இருக்கும் இல்லையா? சரி, ஓகே. இப்போ இதை நீங்கள் அண்டர்லைன் பண்ணி படித்தாவே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு வந்து போதுமானது. ஓகே, அடுத்து இந்த பேஜுக்கு வரலாம். லெஃப்ட் ஹேண்ட் சைட் பாருங்கள். அதாவது சிற்றிலக்கியம், பிள்ளை tamil வந்து சிற்றிலக்கியம். இதில் வந்து நீராடல் பருவம் அப்படின்னு ஒரு பருவம் இருக்குது. இது ஏன் இங்கே சொல்லியிருக்காங்க அப்படின்னா அப்போ நீருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து நம்மளுடைய இலக்கியங்கள் வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இது வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படி கேட்கலாம் அப்படின்னா பிள்ளை தமிழ்ன்றது சிற்றிலக்கியம், அதில் நீராடல் பருவம் இல்லை நீராடல் பருவம் அப்படின்ற ஒரு பருவம் அமைந்த நூல் எது? பிள்ளை தமிழ். பிள்ளை தமிழ்ன்றது சிற்றிலக்கியம். அவ்வளோதான், ஓவர். செகண்ட் பாயிண்ட்டு, நாட்டுப்புற தெய்வ கோவில்களில் மஞ்சள் நீர் கொடுத்து அருந்து செய்ய செய்கிறதுக்கான பழக்கம் இருக்குமா? அதான் நாட்டுப்புற தெய்வ கோவில்கள், நாட்டுப்புறத்தில் கிராமத்து சைடில் இருக்கக்கூடிய அந்த தெய்வ கோவில்களில் சாமியாடிகள் சாமி ஆடுவாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து மஞ்சள் நீர் கொடுத்து அந்த அவங்க கண்ட்ரோல் பண்ணுவாங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து மேரேஜ் முடிஞ்ச பிறகு, திருமணம் முடிந்த பிறகு கடலாடுதல் அப்படின்ற ஒரு வழக்கம் வந்து இருக்குது அப்படின்றாங்க. இறப்பு சடங்குகளில் வந்து அந்த நீராடுவதற்காக அந்த வேர்டை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நீர்மாலை எடுத்து வருதல். அதான் நீராடுவதற்காக, உடலை வந்து நீராட்டுவதற்காக என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா அதை நீர்மாலை எடுத்து வருதல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது மேரேஜ் அப்போ கடலாடுதல், அதே டெத் ஆகிட்டாங்க அப்படின்னா அந்த உடலை நீர்மாலை எடுத்து வருதல் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். அதுக்கடுத்து அம்மை நோய் வரவங்களுக்கு வந்து தலைக்கு தண்ணி ஊற்றுவாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா வாரந்தோறும் வீக்லி வீக்லி நல்லெண்ணெய் தேய்ச்சி வந்து குளிப்பாங்க. ஓகேங்களா? அது வந்து உடலுக்கு வந்து உடலை வந்து குளிர் வைப்பதற்காக அந்த மாதிரி செய்வாங்க அப்படின்னு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னே இந்த பழக்கம் இருந்தது. பட் ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் ரேராக தான் இருக்குது, இதை வந்து ஃபாலோ பண்ணுறது இல்லை அப்படின்னு என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில். சனி நீராடு அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா ஔவையின் வாக்கு. சனி நீராடு அப்படின்னு சொன்னது ஔவையின் வாக்கு. அவ்வளோதாங்க லெஃப்ட் ஹேண்ட் சைடில். இப்போ இந்த பேஜில் பாருங்கள், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் என்ன பாயிண்ட்டு? ஒன்று பிள்ளை தமிழ், என்னது அது? சிற்றிலக்கியம். அதில் நீராடல் பருவம்னு ஒன்று இருக்குது, அவ்வளோதான். மஞ்சள் நீர், சாமி ஆடுறவங்களுக்கு மஞ்சள் நீர் தராங்க. கடலாடுதல், திருமணம் முடித்தா கடலாடுதல். அதே டெத்தானா நீர்மாலை எடுத்து வருதல், அவ்வளோதான். சனி நீராடு அப்படின்னா ஔவையின் வாக்கு. சனி நீராடுன்னு சொன்னது அவை, ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? அவ்வளோ இந்த பேஜில் அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. இந்த பாயிண்ட் ஏறி படிச்சுட்டா வந்து போதும். ஓகே, நெக்ஸ்ட் இங்கே சோழர் கால குமிழி தூம்பு அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது குமிழி தூம்புனா என்ன அப்படின்னா, அது இந்த பிக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பிக்சர் பாருங்கள், இதுதான் வந்து இந்த கு குமிழி தூம்பு. இதில் நல்லா ஸ்விம்மிங் தெரிஞ்சவர், அதாவது நீ நல்லா நீச்சல் தெரிஞ்சவர் என்ன பண்ணுவாராம் அப்படின்னா, இங்கே தண்ணீர் வந்து தேங்குறப்ப இந்த கழிமுக பகுதியில் இந்த குமிழி தூம்பை வந்து தூக்குவாராம். அப்போ குமிழி தூம்பை தூக்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து ரெண்டு துளைகள் இருக்கும். அந்த மேலே இருக்கக்கூடிய துளைகள் வழியாக நீர் வந்து வெளியேறுமா. கீழே வந்து துளைகள் இருக்குமா, அந்த கீழே இருக்கக்கூடிய துளைகள் வழியாக சேற்று கலந்து அந்த நீர் வந்து வெளியேறுமா. இது எதுக்கு அப்படின்னா அந்த இடத்த வந்து தூர்வாரத்துக்காக வந்து இந்த மாதிரி வந்து அமைச்சிருக்காங்க. நம்மளுடைய சோழர் காலத்தில் அமைச்சிருக்கிறது இது குமிழி தூம்பு. ஆனால் அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆங்கிலேயர்கள் வந்தாங்க இல்லையா, அந்த ஆங்கிலேயர்கள் வரப்போ தான் வந்து இந்த சிஸ்டம் வந்து எடுத்துகிட்டு இப்போ அவங்க வந்து அந்த பிரிட்ஜு மாதிரி வந்து கட்டி அந்த தண்ணி திறந்து விடுவாங்க பாருங்கள், அந்த சிஸ்டத்தை அவங்க வந்து கொண்டு வந்தது. அப்போ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம இப்போ இதன் இதனுடைய ப்ளஸ் என்ன அப்படின்னா நம்ம நீர் தூர்வாரத்துக்கான வேலை வந்து கிடையாது, இதுவே அந்த வேலையை செஞ்சிருது. ஓகேவா? அப்போ நீர் நீரும் வந்து வெளியேற்றப்படுது ஒரு துளைகள் வழியாக, இன்னொரு துளைகள் வழியாக தூர் வந்து வாரிடுறாங்க. அப்போ ரெண்டு விஷயம் வந்து இங்கே நடந்தது. ஆனால் இப்போ ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த அந்த சிஸ்டம் படி அதில் நீர் மட்டும்தான் வெளியேற்றப்படும். அப்போ அந்த சேறு வந்து கலந்த வந்து அங்கே வந்து அப்படியே தேங்க த தங்கிடும். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ நம்ம இன்னும் எதுவும் பண்ண முடியாது. என்ன அந்த சிஸ்டத்தை வந்து திரும்ப வந்து அகைன் கொண்டு வரலாம். ஓகே, இப்போ மனிதர்கள் வந்து குமிழி தூங்க தூக்குறதுக்கு பதிலாக இங்கே மிஷின்ஸு இல்லை ஏதாவது ஒரு சிஸ்டம் வந்து கொண்டு வந்து அது அந்த மாதிரி வந்து செயல்படுத்தலாம். இது இப்போ தேவையில்லை நமக்கு. சரி, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம பார்ப்போம். அவ்வளோதான். லெஃப்ட் ஹேண்ட் சைடு சொல்லிட்டு ரைட் ஹேண்ட் சைடில் இந்த குமிழி தூம்பு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க. இதில் வேறு எதுவுமே இல்லை. இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை பாயிண்ட் இருக்குது? பிள்ளை தமிழ் ஒரு பாயிண்ட்டு, மஞ்சள் நீர், கடல் ஆடுதல், நீராலை எடுத்து வருதல், அதுக்கடுத்து சனி நீராடு. அவ்வளோதான். ஒரு நாற்பது ஒரு நாலு பாயிண்ட்டு தான் இருக்குது. அவ்வளோதான். சரிங்களா? அடுத்த பேஜ் போகலாம் பாருங்கள். அடுத்த பேஜில் இந்த ஃபஸ்ட் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணியிருக்கிறதெல்லாம் நீங்கள் படிக்க வேண்டாங்க, அப்படியே லிமிட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகே, அதுக்கடுத்து உலக சுகாதார நிறுவனம். உலக சுகாதார நிறுவனம் இருக்கு இல்லையா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அமெரிக்கா, இந்தியா, பாகிஸ்தான், சீனா இந்த நாட்டிலலாம் நிலத்தடி நீர் வளம் குறைஞ்சி வருது. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா அப்படின்னா இவங்களுக்கு வந்து தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும் அப்படின்னு வந்து எச்சரிக்காங்க. எந்தெந்த நாடு? அமெரி இந்தியா, பாகிஸ்தானு, சீனா. ஆமாம், நம்ம ரிலேட்டடு இந்தியா இருக்குது ஒன்று, நம்ம ரிலேட்டடான பாகிஸ்தான், சீனாவும், அதுக்கடுத்து அமெரிக்கா வச்சுங்க. அது இந்தியாவில் குறிப்பாக வந்து ராஜஸ்தானில் வந்து எழுநூறு அடி வரையும் அந்த அதை போர் போட்டிருக்காங்க அப்படின்னா தண்ணீரே வந்து கிடைக்கல அப்படின்ற தகவலை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இதில் வந்து இதுவே வந்து போதுமானது. சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து தமிழகத்தின் நீர்நிலை பெயர்களும் விளக்கமும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிலது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் எக்ஸாக்டாக ஸ்பெசிஃபிக்காக படிச்சுங்க. மற்றெல்லாம் வந்து ஜஸ்ட் ஜென்ரல் அப்படியே எல்லாமே வந்து தெரிஞ்சதாக இருக்கும். இங்கே பாருங்கள், அகழினா என்ன? கோட்டையின் புறத்தே அகழ்த்தமைக்கப்பட்ட நீர் அரண் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோட்டை இப்போ நாங்களே வந்து வெள்ளூர் நியர்பை தான் இருக்கும். இந்த வெள்ளூர் கோட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வெள்ளூர் கோட்டைக்கு சுற்றி வந்து பார்த்திங்க அப்படின்னா அகழி வந்து இருக்கும். அந்த நீர் வந்து ஒரு ஆழமான நீர்நிலை பகுதியாக வந்து இருக்கும். அதை தான் வந்து அகழி அப்படின்னு சொல்கிறோம். அருவினா உங்களுக்கே தெரியும், கொடைக்கானல் போனீங்கன்னா பார்த்துருப்பீங்க. ஆழி கிணறு அப்படின்னா என்ன? ஆழினா கடல்னு அர்த்தம். இதில் எதுவுமே மெமரி பண்ண வேண்டியது இருக்காது, ஒரு சில விஷயங்கள் தான் இருக்கும். அதை மட்டும் நான் சொல்கிறேன், அதை மட்டும் பார்த்துங்க. ஆழினா கடல்னு அர்த்தம். கிணறுனா என்ன? கிணறு தோன்றுது. அப்போ கடலுக்கு அருகே தோண்டி கட்டிய கிணறு, அதான் ஆழி கிணறு. அவ்வளோதான். இப்போ இது எதுவுமே நீங்கள் மெமரி பண்ண வேண்டியதில்லை. ஆறு வந்து நமக்கே தெரியும், இரு கரைகளுக்கு இடையே ஓடுகிற நீர் பரப்பு தான் ஆறுன்னு சொல்கிறோம். இளஞ்சி இது வந்து பார்த்துக்கணும், ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக இருக்குது, அதனால் இதை கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, இதை பார்த்துங்க. இளஞ்சி அப்படின்னா பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம், பல வகைக்கும் பயன்படுகின்ற நீர்த்தேக்கத்தை தான் இளஞ்சி அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா?
உரைக்கிணறு நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். மணற்பாங்கான இடத்தில் சொடி சுடுமண் வலைமிட்ட கிணறு தான் வந்து உரைக்கிணறு. ஊரினியும் ஆல்ரெடி பார்த்துட்டோம். மக்கள் பருகு நீர் உள்ள நீர்நிலை தான் ஊருணின்னு சொல்கிறோம். ஊற்றுனா தெரியும், அடியிலேருந்து நீர் ஊற்றுவது. ஏரி அப்படின்னா வேளாண்மை பாசன நீர்த்தேக்கம். ஆமாம், வேளாண்மைக்காக பயன்படுத்துறது அந்த ஏரி. ஏரியிலேருந்து தண்ணீர் எடுத்து வேளாண்மைக்காக நம்ம பயன்படுத்துகிறோம், இது தெரிஞ்ச விஷயம். அடுத்து கட்டுக்கிணறு, சரளை, இது பார்த்துங்க சரிங்களா. கட்டுக்கிணறு சரளை நிலத்தில் தோண்டி கல் செங்கல் அகச்சுவர் கட்டிய கிணறு. எந்த நிலம்? சரளை நிலம். சரளை நிலத்தில் தோண்டி கல் செங்கல்லாம் வச்சு சோறு வச்சு கட்டுற கூடிய கிணறு கட்டு கிணறு. என்ன நிலம் அப்படின்னா சரளை நிலம். அப்போ இதில் அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறப்ப ஐயோ என்னவோ இது ஃபுல்லாக அப்படியே மெமரி பண்ணமே அப்படின்னு இருக்கும். அதுக்கு தான் நான் வந்து எளிமையாக வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். இளஞ்சி அப்படின்றத விட டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதை மட்டும் பார்த்துங்க. பல வகைக்கு பயன்பட நீர் தேக்கம். அடுத்து கட்டு கிணறுனா சரளை நிலம், இதை பார்த்துங்க. கடல்னா உங்களுக்கு தெரியும், அலைகளை கொண்ட உப்பு நீர் பெரும்பருப்பு வந்து கடல். கண்மாய்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். பாண்டி நிலத்தினுடைய ஏரி, ஏரிக்கு வழங்கப்படும் பெயர் தான் வந்து நம்ம கண்மாய் அப்படின்னு சொல்கிறோம். குண்டம், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இதை பார்த்துங்க. அது சிறியதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை. சிறியதாய் சின்னதாக இருக்கக்கூடிய குளிக்கும் நீர்நிலை தான் நம்ம குண்டம் அப்படின்னு சொல்கிறோம். குண்டு அப்படின்னா குளிப்பதற்கேற்ற சிறு குளத்தை வந்து குண்டம்னா சிறியதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை, குளிப்பதற்கேற்ற சிறு குளத்தை வந்து குண்டு அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கடுத்தது குமிழி ஊற்று அப்படின்னா அடிநிலத்து நீர் நிலமட்டத்துக்கு கொப்பளித்து வரும் ஊற்று. அதாவது அடியில் இருக்கக்கூடிய நீர் நிலமட்ட அளவுக்கு வந்து கொப்பளித்து வரக்கூடியது தான் குமிழி ஊற்று அப்படின்னு சொல்லுவோம். ஊற்றுனா என்ன? கீழே இருக்கக்கூடிய தண்ணி மேலே கொப்பளிச்சு வரும், அதானே ஊற்று. இங்கே என்ன கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா அடிநிலத்தில் இருக்கக்கூடிய நீர் நிலமட்ட அளவுக்கு கொப்பளித்து வரும் ஊற்று தான் குமிழி ஊற்று அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். கூவல், இது பார்த்துங்க. கூவல் அப்படின்னா உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர் நீர்நிலை. உவர்மண் நிலத்தில் ஆல்ரெடி சரளை நிலன்ட்டுன்னு பார்த்தோம். கட்டுக்கிணறு வந்து பார்த்தோம் சரளை நிலன்ட்டு. இது வந்து கூவல் வந்து உவர்மண் நிலம். கேணினா தெரியும், அகலமும் ஆழமும் உள்ள பெருங்கிணறு. கேணினாவே கிணறுன்னு அர்த்தம். அகலமும் ஆழமும் உள்ள பெருங்கிணறு கேணி. புனர்குளம் நீர்வரத்து மடையின்றி மழை நீரையே கொண்டுள்ள குளிக்கும் நீர். அதை நீர் வர்றதுக்கு நீர் வர்றதுலாம் கிடையாது, அது மழை நீர் வந்துச்சு அப்படின்னா அதில் தேய்க்கும், அதில் வந்து குளிப்பாங்க, அதுதான் வந்து புனர்குளம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே. பூட்டை கிணறு அப்படின்னா கமலை நீர் பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இதை பார்த்துங்க. பூட்டை கிணறு அப்படின்னா கமலை நீர் பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு. ஓகேங்களா, அவ்வளோதான். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே இந்த பேஜில் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எதுவும் கொடுத்துருக்க மாட்டாங்க, இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
அதாவது யார் இவர் அப்படின்னா Penny Pennycuick Pennycuick இவர் என்ன சார் பண்ணார் அப்படின்னா இந்த தென் மாவட்டங்கள் இங்கே அப்படின்னா தேனி, திண்டுக்கல், அதாவது நம்ம வேலுநாச்சியாருடைய ஊர்லாம் ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், தேனி, இந்த தென் மாவட்டங்களில் இந்த விவசாயத்திற்கோ குடிநீரத்துக்கோ பயன்படுத்துகிற மாதிரி ஒரு முல்லை பெரியாறு டேமை வந்து கட்டியிருப்பார். யார் அப்படின்னா ஜான் பென்னி குயிக். இவர் ஆங்கில ஆட்சி காலத்தில் இந்த வைகை வடிநில வடிநில பரப்பில் வந்து ம மழை வந்து பெய்யும், அதனால் வெள்ளமும் அதிகமாக வரும், அதே சேம் டைம் வந்து பஞ்சமும் ஏற்படும். அதனால் மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்போ அந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து வரக்கூடிய அந்த மழைநீர் இந்த பெரியாறில் வந்து வேஸ்ட்டாக வந்து கலக்குது. அதை பார்க்குற இவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த பெரியாரின் குறுக்க வந்து இந்த அணையை வந்து முல்லை பெரியார் அணையை வந்து கட்டியிருப்பார். அதை கட்டுறதுக்காக வந்து கொஞ்சம் ஃபண்டு வந்து ஆங்கிலேயர்கிட்ட கேட்டிருப்பார். ஆனால் ஆங்கிலேயர் வந்து கொடுத்துருக்க மாட்டார். அதனால் இவருடைய சொத்து எல்லாத்தையும் விற்று அந்த அணையை வந்து அவர் கட்டி முடிச்சிருப்பார். அதனால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து பென்னி குயிக் அப்படின்னு வந்து பெயரை வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட்டாக வந்துட்டு நமக்கு என்னென்ன பாயிண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்றத மட்டும் நான் சொல்கிறேன், அப்படியே ஈஸியாக அண்டர்லைன் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று திருவள்ளுவர் பார்த்தோம், வான் சிறப்பு, அடுத்து இளங்கோவடிகள், இந்த ஜூன் ஃபைவ், அவ்வளோதான் த்ரீ பாயிண்ட்ஸ். இங்கே இங்கே வந்து மாகுடி மருதனார் மாங்குடி மருதனார் அதை பார்த்துங்க. அதுக்கடுத்து இங்கே பாண்டிய நிலப்பகுதி இதை பார்த்துங்க. அதுக்கடுத்து உரைக்கிணறு, ஊருணி, அதுக்கடுத்து இந்த கல்லணையினுடைய அளவு பார்த்துங்க. இங்கே வந்து உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே புறநானூறு அதை பார்த்துங்க. சர் ஆர்தர் காட்டன் அவருடைய தகவல் பார்த்துங்க. பரமசிவன், அதுக்கடுத்து ஆண்டாள், திருமஞ்சன மாடல், அதுக்கடுத்து இங்கே மஞ்சள் நீர், பிள்ளை தமிழ் அப்படின்ற சிற்றிலக்கியம், கடலாடுதல், அதுக்கடுத்து நீர்மாலை எடுத்து வருதல், அதுக்கடுத்து சனி நீராடு ஔவையின் வாக்கு, அதுக்கடுத்து குமிழ் தும்பு பற்றி தகவல் பார்த்துங்க. இது எந்த யாருடைய காலம் சேர்ந்தது அப்படின்னு கேட்கலாம், சோழர்களுடைய காலம். அதுக்கடுத்து தண்ணீர் பஞ்சம் ஏற்படுறவுடைய நாடுகள் சொன்னது என்னென்ன நாடுகள் அப்படின்றது கேட்கலாம். மாநிலம் வந்து நம்ம ராஜஸ்தான் மாநிலத்தில் எழுநூறு அடி வரை தண்ணீர் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இங்கே ஒரு சிலது மட்டும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருப்பேன், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. அதுக்கடுத்து அவ்வளோதான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜான் பென்னி குயிக்கினுடைய தகவல்கள் பார்த்துங்க, அவ்வளோதான் போதுமானது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பட்டமரம் அப்படின்ற டாபிக் இருக்குது, அது வந்து நம்ம அடுத்த வீடியோவில் கொடுக்கலாம். சரிங்களா? ஓகே, நன்றி.